பித்துடனே பித்தாங்க தேடி வைத்த பிள்ளை எல்லாம் கட்டி விரவில் நான் உணர்த்தி பாடுபட்ட மருந்து எல்லாம் பாடுபட்ட மருந்து எல்லாம் பாக்கிலையில் வாங்கி வாட்டி.
பாடுபட்ட மருந்தை எல்லாம், பாடுபட்ட மருந்தை எல்லாம் அகிலையில் தான் உலர்த்தி.
பார்த்தால் இந்த சிவகாமி இவருக்கு எப்படியாவது கைவச பொருள் கொடுக்க வேண்டும்.
ஆமா, சொத்து பொன் பொருளெல்லாம் வாங்க வேண்டும் என கைவசப்படுத்தி நினைத்து சிவகாமியானவள் என்ன என்ன மருந்து நினைக்கின்றாள்?
ஆமா, மருந்து வர தேடுகின்றார். ஆடை ஒட்டி விந்ததை அதிகமணி செய்து.
விளையித்த கருங்காக மித்துடனே வித்தாண்டல்
ஆமா, ஆந்தையும் பித்தம் எடுக்கிறார், குருவி பித்தம் எடுக்கிறார்.
லட்சுமியோட தேகத்தை அழுக்கெடுக்கிறார் உண்மைதானே?
ஆமையா, சரிதான்.
ஆனா அது கடை சறுக்கெடுக்கின்றார்.
சரி,
சரி.
எல்லாம் எடுத்து ஒன்றாக எடுத்து அம்மியில் வைத்து அரைக்கின்றாள்.
ஆக ஆ
மாவு போல் ஆக்கி சிறு சிறு உருண்டைகள் பிடித்து கமுகம்பு பானையிலே நிழலில் வைத்து காய வைக்கின்றாள்.
ஆமா,
அம்மா,
ஏன்னு நிழல்ல வச்சு காய வச்சாங்க?
வெயில் வைத்து காய வைத்தால் அந்த வீரியம் குறைந்து விடும்.
ஓ, மருந்தினுடைய எஃபெக்ட் போயிடும்.
சரிதான்.
ஆமா, சத்து குறைஞ்சு போயிடும்.
ஆமா,
காட்டம் போயிரும்.
நிழலில் வைத்து காய வைக்கின்றாள் பேதி சிவகாமியானவள். அப்படி காய வைத்து எடுத்த அந்த மனுஷ பொருளை எல்லாம்
சரிதான். ஆ
குளிர்ச்சியாக உருட்டுகின்றார்.
உருட்டி அப்படியே வெத்தலையில தடவை, நல்ல தேனை தடவுறா.
ஆமா, வெத்தலையில பின்னால தடவி இருக்கா.
வெத்தலை பின்னாலே பெரிய வெத்தலையில தேனை தடவி
சரி,
ஆ
அந்த உருண்டையில பிடிச்சி மடக்கி வச்சிருக்கிறார்.
ஆமா, மடக்கி வைத்து விட்டு தன்னுடைய மகளை அழைக்கிறார்.
அவளுக்கு தெரியுமா இது? தெரியாது.
ஆமா,
யாது மரியாதை லட்சுமியை அழைக்கின்றாள் சிவகாமியானவள்.
லட்சுமி நீ வாடி அம்மா.
அம்மா என்ன
ஆமா, இன்னைக்கு அந்த மறையூர் வருவாரா?
அவர் வருவாரம்மா, என்னைக்குமே என்ன பார்க்காம இருக்க மாட்டாரு.
வந்தான்னு சொன்னா ஆசி விலைகள் எல்லாம் பேசிவிட்டு ரோ பால் காய்ச்சி வச்சிருக்கிறேன், மறக்காம எடுத்து கொடுத்துரு.
சரி சரி, ஆகட்டும்மா, எடுத்து கொடுத்துருமாமா.
பால் சாப்பிட்ட வாய் மணமணன்னு இருக்கும்.
ஓஹோ
தாமனம் தரிப்பாரா என்று எனக்கு தெரியாது.
சரி
ஆனா பார்த்தா அவரை வெத்தலை போடுற பழக்கம் இருக்கிற மாதிரி தெரியல.
அம்மா.
ஆனா எப்படியாவது இந்த வெத்தலையை நீ சாப்பிட கொடுத்துடணும்டி.
சரியம்மா, ஆகட்டும்.
அடியே, உமிழ் நீரை வெளியில உமிழக்கூடாது, முழுங்கிடணும்டி.
என்ன ஏனம்மா? சரி அம்மா சொல்றேன்.
ஏன்னா அவர் நேற்றுக்கு வரும்போது நல்ல இருமிட்டே வந்தாரு
ஆ ஆமாம்மா, மழையில நனைஞ்சிட்டேன்னு சொன்னாரு.
சொன்னாரா.
ஆமா.
அதனால அந்த இருமலுக்கு மருந்து வச்சிருக்கேன்.
ஆ மருந்து வச்சிருக்கீங்களா அம்மா?
ஆமா, இத சமைச்சு சார உள்ள போனாதான் குறையும்.
அம்மா எதுக்கு மருந்து வச்சிருக்கீங்க?
எடி, எதுக்கோ வச்சிருக்கேன், நீ எப்படியாவது கொடுத்துரு.
ஆ மருந்து வச்சு செத்து போயிருவாரம்மா.
உனக்கு எப்போ பார்த்து யாராவது சாவணும். இந்த பாரு, உன் மேல பாசம் வச்சிருப்பாருல, அதுக்காகத்தான் வச்சிருக்கிறேன்.
ஆமாம்மா. ஆ
வந்தவருக்கு நீ அமைதியா கொடுக்கணும், அவசரப்பட்டு கொடுக்க கூடாது.
ஏன்னு சொன்னா ஒரு காரணமான வச்சிருக்கிறேன்.
ஆமா,
ஓஹோ
ஏன்னா ஒரு பூவிலே தேன் இருக்கு வரைதான் அந்த வண்டானது அந்த பூவானது மொய்க்கும்.
சரி.
அந்த பூவிலே தேனானது உறைந்து விட்டது ஆனால்
அது மற்றொரு பூவை நாடி சென்று விடும்.
அதுபோல இந்த மறையும் போக மாட்டான்னு என்ன நிச்சயம்?
அதனால்
உண்மைதான்
நம்மளுடைய மகளின் அழகில் மயங்கிதான் இங்க வந்திருக்கிறான்.
உண்மைதான்.
ஆமா.
அழகு கொஞ்ச காலம்தான், வயசு போக போக அழகு எங்க போகணும்னு தெரியாது.
ஆமா எம்மா, வயசு போக போக அழகு குறைஞ்சி வேற என்ன அதிகம்னு சொல்லுங்க பாப்போம்.
அன்பு அதிகம்.
அன்புதான் அதிகமாக கொடுத்து வச்சேன்னு நீங்க.
சரிதான். ஆமா,
இதெல்லாம் எங்க வம்பு இருக்கு?
அங்க எங்க அம்பு இருக்கு? அங்க வம்புதான் இருக்கு.
இந்த வார்த்தையில வராதம்மா, டக்குன்னு யார்ட்டையும் கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படி.
அம்மா.
ஆனா டபார்னு வந்து பார்த்தீங்களா?
சரி.
அதாவது அழகு குறைய குறைய அன்பு அதிகரிக்க வேண்டும்,
ஓஹோ,
சரிதான்.
அன்பு குறைய குறைய அழகு அதிகரிக்க வேண்டும்.
ஆமா.
அடேங்கப்பா.
ஆனா இப்ப எல்லாருக்கும் அழகா தான் இருப்பாங்க.
ஆ
அப்படி இருக்க இந்த வேலவரை வசியம் செய்ய வேண்டும் சொல்லி வெற்றிலே வேலவை வசிய போல வைத்து விட்டு வெளிச்சம் கொடுத்து விட்டார் சிவகாமியானவள்.
என்று சரி.
அவள் வீடு விட்டு கிடந்தாள்.
ஆக
அப்படி சென்ற பின்பதாக அங்க யார் வருகிறார்?
இது அவளுக்கும் தெரியாது. ஆமா, அங்கே அம்மையப்பர் ஆலயத்திலே பூஜையை முடித்து விட்டு லட்சுமி பார்க்க ஓடி வர்றான் வேலவன்.
யாரு?
ஆமா,
லட்சுமி.
லட்சுமி, லட்சு, லட்சு, லட்சுமி, உன்னை ஒரு நாள் பார்க்காம இருந்தா கூட என் மனம் கேட்க மாட்டேங்குது தெரியுமா?
என்னங்க என்னங்க ஏங்க உங்களுக்கு? எனக்கும் அப்படிதாங்க.
எப்பண்டா பூஜை முடியும், உன்னை பார்க்கலாம் பார்க்கலாம் நீ ஓடி வந்த தெரியுமா?
சரி, ஏன் இப்படி மூச்சு வாங்க வந்திருக்கிறீங்களே?
ஆமா, அம்மா எங்க? இந்த பாரு, இந்த மூச்சே உனக்கு தான் அம்மா, எப்படி வாங்க முடியும்?
அம்மாவை எதுக்கு இப்ப கேக்குறீங்க? அப்படியா?
இந்த பாரு, அம்மா எங்கன்னு கேட்டேன்.
சரி, என்னங்க? அம்மா வீட்டுல இல்ல, வெளியில போயிருக்காங்க.
அப்படியா லட்சுமி? நான் என்னைக்கு வரும்போது அம்மா இருப்பாங்க, உன்னை அதிகமா பேச முடியாது.
நீங்க வந்த உடனே எங்க அம்மாவை கேக்குறீங்களே.
இல்ல லட்சுமி, என்னைக்கு வந்தாலும் அம்மா இருப்பாங்க, உன்னை பேச முடியல அதிகமா.
ஆமா, அம்மா என்னைக்கு இல்ல, நான் தனிமையில் தான் இருக்கிறேன்.
வந்தா சாப்பிடுவேன், பால் குடிப்பேன், அப்படி போயிட்டே இருப்பேன். பயப்படாத, நம்ம கொஞ்சம் பேசலாம், அவ்வளவுதான்.
சரிதான் என்று வீட்டுக்குள்ள வந்துட்டீங்களா?
ஆகட்டும் என்று வேலவரும் வச்சும் பேசிக் கொண்டிருக்க.
என்ன பக்குவமா இருங்க, உங்களுக்கு நான் பால் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வாரேன்.
ஆமா அம்மா. அப்படியா?
ஆமா.
எனக்கு யார் வச்சிருக்கா?
யாரும் வைக்கல, எங்க அம்மா உங்களுக்குன்னு சொல்லி காய்ச்சி வச்சிருக்காங்க.
காய்ச்சி வச்சுட்டு
அது உங்க அம்மாவுக்கு மாதிரி எப்படி இப்படி பாசம் தெரியுமா?
ஆமா
ஆமாங்க.
நான் எப்ப வந்தாலும் அம்மா எனக்கு பால் தருவாங்க, எடுத்துருவாங்க.
ஆமா, இங்க பாருங்க, இந்த பாலை முதல்ல சாப்பிடுங்க.
ஆ சரி சரி.
சாப்பிட்டுட்டேலா?
ஆ நீ உன்னை தராம தராமலே சொல்ல எப்படி மொட்டையா பேசுவேன் சொல்லு பாப்போம்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ
சாப்பிட்டுட்டீங்களா?
பல நாடகம் பார்த்த ஆட்களாங்க.
ஆமா.
நாடகத்துக்கு லட்சுமி,
இந்த பாருங்க, தாம்பூலம் தரிப்பீரா?
என்ன?
பால் ரொம்ப இனிப்பா இருக்குமா?
இனிப்பா இருக்குமா?
ஆமா.
நான் இப்பதான் சீனி எல்லாம் சர்க்கரை எல்லாம் கரெக்டா இருக்கான்னு குடிச்சு பார்த்தேன்.
நான் நினைச்சேன் மாடு சீனி தின்றுக்குமோன்னு நினைச்சேன்.
அப்படியா?
ஆமா லட்சுமி, பால் குடிச்ச நாக்கு நம்ம நம்மன் இருக்கே.
இந்த பாருங்க, தித்திப்பா இருக்குதா? இந்த பாருங்க, நீங்க தாம்பூலம் தரிப்பீரா?
என்னம்மா? ஐயோ, தாம்பூலம் தறிக்கு பழக்கமே எனக்கு இல்லம்மா.
உங்களை பார்த்தா எனக்கு தெரியுது நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
இந்த பாரு.
ஆனால்
ஈ மாதிரி
என் மீது உங்களுக்கு உண்மையிலேயே பாசம் இருந்தா, பாசமும் நேசமும் அன்பும் காதலும் இருந்தா, நான் ஏதோ வெற்றிலை தருகின்றேன், நீங்க சாப்பிடணும்.
ஈ கடி. சரி லட்சுமி, உன்னோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் உன்னோடு ஓடோடி வந்திருக்கேன்.
சரி,
நீ விஷத்தை தந்தால திரும்ப கொண்டா.
சரிதான்.
அப்படி அந்த வெற்றிலை சாப்பிட்டா போதும்.
அப்படியா?
சாப்பிடுறேன்.
சாப்பிட்டுட்டீங்களா?
துப்பணும் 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 துப்பணும்.
துப்பாதீங்க, துப்ப கூடாது. என் மீது உண்மையிலே பாசம் இருக்குன்னு சொன்னா இந்த உமிழ்நீர் முழுங்கிறது அப்பதான் பாசம் இருக்கா இல்லையா நான் நம்ப முடியும்.
துப்ப வேண்டும் என்று வேலவன் சொல்ல தோள் மீது கை வைத்தாள் லட்சுமியானவள்.
அப்படியா?
மை மறந்தான் இந்த வேலவனானவன்.
அப்படி
மெய் மறக்கும் போது அப்படி கரண்ட் பாஸ் ஆச்சு பாத்தீங்களா?
ஓஹோ,
உமிழ்நீர் தந்தவை அவள் உள்ளே போகின்றது. மறந்தானது உள்ளே செல்ல
சரி,
வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறதா?
ஏறிட்டு பார்க்கின்றார்.
எப்படி பாருங்க,
பார்க்கும் பொழுது
எப்படி
இட்ட பல்ல மறந்தாலோ மறந்தாலோ
மறந்தாலும்
இளதரமார் உறவாலோ உறவாலோ இளதரமார் உறவாலோ உறவாலோ
இட்ட பல மறந்தாலும் மறந்தாலும்
மறந்தாலோ
எந்த ரத்த உறவாலும்
உறவாலோ
உறவாலோ
காட்டுகின்ற தலத்தாலோ கைவெடுக்கும் சுகத்தாலோ பட்டமிட்ட பணத்தை எல்லாம் பணத்தை
சரி, அப்படி
அந்த பணத்தை எல்லாம்.
அவள் வசமாய் நான் கொடுத்தான், நான் கொடுத்தான், அவள் வசமாய் நான் கொடுத்தான், நான் கொடுத்தான். அந்த மருந்தால் உள்ளே செல்கின்றதா?
ஆமா,
வேலையோ செய்ய ஆரம்பிக்கிறது.
உள்ள பொருள் அது வரைக்கும் பார்க்காத லட்சுமி திடீர்னு ஏறிட்டு பார்க்கின்றான்.
ஆமையா?
லட்சுமி திரும்ப பார்ப்போம், என்ன போட்டிருக்க காலத்துல?
என்னங்க என்ன? நானும் 5-6 பாசி மாலை போட்டிருக்கேன், மண்டை கட்டில வாங்கினது.
இந்த மாதிரி மண்டக்கட்டை வாங்குதானே, இந்த பாசிமணி மாலை பழ மாலை முத்து மாலை போடக்கூடாது.
ஏன்?
நீ நாட்டி மாடுற பெண்ணு, நீ 100 பேர் 1000 பேருக்கு முன்ன ஆடும்போது என் லட்சுமி தங்க நகை தான் கிடக்கணும்.
அம்மா சரி, அப்படியா?
ஆமா,
அப்படின்னு சொன்னா என்கிட்ட இல்லையே.
இந்த பாரு, நீ எனக்கு யாரு?
யாரு?
என் மனைவி.
அப்படியா?
ஆமா, வருங்காலத்து மனைவி அல்லவா?
ஓஹோ,
அதனால வருங்காலத்து மனைவிக்கு கழுத்துல ஒண்ணு என்ன சங்கடமா இருக்கும்ல, அதனால எங்க அம்மா கிட்ட 200 பவுன் உருப்படி இருக்கு.
இருக்கு இருக்கு. 200?
அது எல்லாமே எனக்கு வரக்கூடிய மனைவிக்கு எங்க அம்மா சொல்லி இருக்கிறாங்க.
ஓஹோ,
200 பவுனுமா?
ஆமா, பாத்திரக்காத நான் அப்படியே எடுத்துக்கொண்டு வருகின்றேன்.
ஆகா.
ஆமா, ஏன்னா 200 பவுன் உருப்படி இந்த இடத்தில் வந்தான்.
அப்படி
ஆமா,
அதை கொண்டு வந்து சிவகாமி இடத்தில் கொண்டு கொண்டு கொடுக்கின்றான்.
தாசி தாசி என்று சொல்லி தாசியானவள் நிறுத்தி கொண்டு கொடுக்க.
தாஸ் யாரும் தா தா என்று வாங்கினாள்.
ஆமா,
வாங்கி
தகப்பனான சிவபாப்பா இடத்துல வர, எப்பா
என்ன
என்னடா?
நம்ம சொத்து பத்து பத்திரம் எங்க இருக்கு?
ஏன்னா அது பீரோக்குள்ளதான் இருக்குது.
இந்த பத்திரத்தை தங்கப்பா பத்திரமா வச்சுக்கிறேன்.
பத்திரமா பத்திரமா தாண்டா இருக்குது.
எப்பா உங்களுக்கு வயசாயிட்டுப்பா, நீங்க திரும்பி சொல்ல போகலாம், வீட்டுல போய் நான் எங்க போய் தேடுவேன் என்று கொண்டு வந்து முதலில் கொண்டு கொண்டு கொடுக்கின்றான்
அப்படியா? அப்படிங்கிற
கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து விட்டார்.
வேலவனானவன்.
சரிதான்,
அதான் சொல்லுவார்கள் அல்லவா, செக்களவு தங்கம் இருந்தாலும் செதுக்க செதுக்க குறையத்தான் செய்யும்.
எப்படி?
கண்டிப்பா குறையும்.
சரிதான்.
வேலை செய்யாம இருந்த வீட்டுக்கு பணம் வருமா?
அது எப்படி வரும்?
வராது இல்லவா?
ஆமா.
அதனாலே தாய் தகப்பன் சேர்த்து வச்சு சொத்தெல்லாம் கொண்டு கொண்டு கொடுக்குறாமா.
ஆமா.
சரிதான்.
இதுக்கு பெரியவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
என்னடி?
எப்படி?
அதாவது ஒரு முடமான பிள்ளைக்கு சொத்து சேர்த்து வைக்கலாம் தப்பு இல்லை.
ஆ சரிதான்.
ஒரு கை கால் ஊனமா இருக்கும், நம்ம காலத்துக்கு பிறகு அந்த பிள்ளை என்ன செய்யுமோன்னு சொல்லி அந்த பிள்ளை சொத்து சேர்த்து வைக்கலாம்.
ஆமா,
ஆனா சொத்து எல்லாம் சேர்த்து வைத்து ஒரு பிள்ளை முடமாக்கப்படாது. அதான் சொல்லுவாங்க, அப்பன் சேர்த்து வச்சு சொத்தை பிள்ளை அழிச்சிட்டு இருக்கான் பாத்தியா,
நிச்சயமாக. ஆ
ஆமா,
கஷ்டத்தை சொல்லி வளர்த்த அருமை தெரியுமா தெரியாதா?
தெரியும் இல்லையா?
அது போலதான் சிவபாப்பன் மகன் வேலவன் சொத்து எல்லாம் கொண்டு கொண்டு கொடுக்கின்றான் சிவகாமி இடத்திலே.
இவ்வளவு வாங்கி வாங்கி சேகரித்துக் கொண்டே இருக்கிறார்.
ஆமா,
சரி.
ஒரு நாளாகப்பட்ட தினத்தில் கையிலே காசு, ஏன்னா வீட்டுல இருந்த பொன் பொருள் எல்லாம் கொண்டு கொடுத்துட்டான்.
தினத்தில் ஆமா, என்ன எப்படி சிவகாமி வீட்டுக்கு போனா இதை பொருள் இல்லாம போக முடியாது.
ஆமா,
அம்மையப்பர் ஆலயத்திற்கு வருகின்றான்.
வந்து
அந்த அம்மையப்பர் சிலையிலே ஒரு காசிமணி மாலை கிடக்கு.
தாயானவள் விக்கிரகத்தை அப்படி ஏறெடுத்து பார்க்கின்றார்.
அதுக்கு முன்னாடி இருந்துச்சு, ஆனா அவனுக்கு அது தேவைப்படல.
ஆ சரிதான்.
தேவைப்படல.
இப்போது லட்சுமி மீது ஆசை கொண்டவன் லட்சுமி வீட்டுக்கு போக வேண்டுமானால் பொண்ணோடு போக வேண்டும் நினைத்தவன்.
ஆமா, தினந்தோறும் நம்ம பொன் பொருளோட போறோம். இன்னைக்கு போகலன்னா எப்படி?
அதனால ஆமா ஆமாம்மா,
கண்டிப்பா கொண்டு போகணும் இல்லையா? அப்படி என்று அந்த சிலையிலே இருந்து தங்க நகைகள் எல்லாம் எப்படி கலற்றுகின்றார்.
காசிமணி மாலை களவு செய்கின்றான்.
ஆமா, மனதில் நினைக்கிறார், இந்த கற்சிலைக்கு எதற்காக இவ்வளவு நகை,
வீட்டுல எடுத்த களவு இல்ல. ஆமா, நம்முடைய தங்க சிறுவழி லட்சுமிக்கு போட்ட அவ்வளவு அழகா இருக்கும்.
அழகா இருக்கும் என்று அப்படியே அழைத்துக் கொண்டு வருகின்றார்.
சரி,
சரி. அழைத்துக் கொண்டு வந்தவர்
ஆமா
ஆமா.
அப்படியே இதையும் வாங்கி வாங்கி சேகரிக்கின்றார்.
ஆமா,
ஒரு நாளாகப்பட்ட தினத்தில் எல்லா இடத்துலயும் எடுத்தாச்சு.
எல்லா இடத்தையும் எடுத்தாச்சு.
இனிமே இருக்கிறதெல்லாம் தீபமணி
ஆமா, தட்டு தூபத்தட்டு இதுதான் இருக்குது.
தட்டு, சர்வம். ஆமா,
சரி, அதை கொண்டு வித்து கொண்டு கொடுப்போம். எல்லாம் கொண்டு கொடுத்து ஊரை வர பார்க்கின்றார். கண்ணே, இந்த வேலை உன் போக்கு சரியில்லைன்னே.
என்ன? ஆமா.
மொழியே சரியில்லையே,
ஆமா, வர்றான் பூஜை வைக்கிற வேக வேகமா போறானே, எங்க போறான்னு தெரியல.
ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே
ஆ
ஆனா நான் கேள்விப்பட்டதுக்கு ஏதோ தாதி வீட்டுக்கு போறான்னு கேள்விப்பட்டோம்னே.
போறான். நானும் அப்படிதான் கேள்விப்பட்டேன்.
இப்படி தாதி வீட்டுக்கு போனா ஆச்சார குடும்பத்தில இருந்து பூஜை வைக்க முடியாது.
முடியாது முடியாது
சரி.
அவன்கிட்ட எப்படியாவது பேசி வெளியே வெளியிடணும்.
என்று
அந்த வேலை பார்க்கணும்.
ஆகட்டும் என்று ஊரவர்கள் இருக்கின்றார்கள்.
அப்படி இருக்கும்போது பார்த்தா என்ன இறைவன் என்ன செய்கின்ற, ஆசை கொண்ட பாப்பானோ, ஆசை கொண்ட பாப்பானோ,
ஆமா, என்ன செய்கின்றான்? ஆசை கொண்ட பாபானோ,
அவனுடைய உடமையெல்லாம், அவனுடைய உடமையெல்லாம்
ஆசை கொண்ட பாப்பானோ, ஆசை கொண்ட பாப்பானோ,
ஆசை கொண்ட பாப்பானோ,
அவனுடைய உடமையெல்லாம், அவனுடைய உடமையெல்லாம்
கோவில் மூங்கள் அத்தனையோ கொள்ளையிட்டவன் தான் கொடுத்தான். உண்டியலை தான் உடைத்தான், உண்டியலை தான் உடைத்தான்,
உன்னையலை தான் உடைத்தான்.
முதல் எடுத்து தான் முதலிடத்தை தான் கொடுத்தாள்.
உண்டியலை தான் உடைத்தான், உண்டியலை தான் உடைத்தான்,
தான் உடைத்தாள். உண்டியலை தான் உடைத்தாள்.
முதலையுமே தான் கொடுத்தான், முதலையுமே.
தான் கொடுத்தாள். பார்த்தான் இந்த மறையவன் ஆலயத்திற்கு வர்றான். இனி ஒன்னே ஒண்ணுதான் மிச்சம் இருக்குது.
உண்டியல் மட்டும்தான் இருக்கு.
உண்டியல் மட்டும்தான் இருக்கு.
அதுவும் வருஷத்துக்கு ஒருக்கா தான் எடுப்பாங்க.
ஆமா
அது கண்ணுக்கு பட்டுச்சு.
நாம இடையில போய் உடைச்சி எடுத்துலாம் சொல்லி உண்டில் இருக்கின்ற சில்லறை காசுகள் களவு செய்கின்றான்.
சரி. ஆமா,
களவு செய்து தாதை வீட்டுக்கு கொண்டு கொண்டு கொடுக்கின்றான்.
அப்படி இருக்கும்போது இந்த சிவகாமி நினைக்கிறா, ஆமா இவ்வளவு நாள் பொன் பொருள் எல்லாம் கொண்டு தந்தான்,
எப்படி? ஆமா, தங்கம் தங்கமா கொண்டு போட்டான்.
கொஞ்சம் குறைஞ்சிட்டு வேற.
எல்லாம் குறைஞ்சிட்டுல வருது. இவன் எல்லாம் இல்ல சில்லறையில எல்லாம் விபூதி ஒட்டி இருக்குது.
சில்லறை கொண்டு வர்றான். ஆமா,
அப்ப இவன்கிட்ட இனி காசு பொன் பொருள் எல்லாம் இல்ல.
இவன் என்ன சில்லறை
ஏம்மா விருந்தும் மருந்தும் 3 நாள் தான்மா.
எது? ஆமையா.
முதல்ல வாங்கம்மாங்க, அப்புறம் இருங்கம்பாங்க, அப்புறம் சொன்னாதான் இருந்துக்கிடணும்.
ம்
3 தடவை போங்கம்மானா.
உண்மைதானே? ஆமா ஆமா.
இவன் போகலையாங்க.
அதுக்கு பிறகு இன்னும் போகலன்னு கேட்பாங்க.
அதானே.
அதுக்கு பிறகு நம்ம போனோம்னா நம்ம தேவைன்னா வந்து வழி வரைக்கும் தேடி வருவாங்க.
சரி.
நம்ம அப்படி போனோம்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு வாங்கன்னா போயிட்டு அப்படியே போயிருங்க, வீட்டுல இருந்தே டாட்டா கட்டி விட்டுருவாங்க.
ஆமா,
இது ஏன்னா கடைசி வீட்டுக்கு வராதுன்னு அர்த்தம்.
போக.
அப்படி இருக்க கொண்டு வந்த முதலெல்லாம் குறைந்து குறைந்து வரும்போது சிவகாமி நினைக்கிறா, இனி சரிப்பட்டு வராது இனிமே.
சரி, எப்படி
இனிமே நம்மளுடைய மகளை இவனிடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளியே வைக்கணும்.
அப்படி நினைத்து இங்க இருக்க ஊரவர் பார்க்கின்றார்கள். ஏ வேலவா, எங்க வாப்பா,
என்ன
என்னப்பா
என்ன உன் போக்கு சரியில்லையப்பா.
என்னாச்சு?
யார் சொன்னா?
அதாவது திருவிழா வருகின்றது, கோவில் நகை கணக்கெல்லாம் பார்க்கணும், சாவி எல்லாம் எங்க
நான் நல்லா தானே போறேன். சரி, சாவி எல்லாம் இருக்குது
எங்க இருக்கு?
அங்க வீட்டுல
இருக்கு.
வீட்டுக்குள்ள இருக்கு.
ஆமா,
அந்த சாவியெல்லாம் போய் எடுத்துட்டு வரணும், கணக்கு வழக்கு பார்க்கணும். தாதி வீட்டுக்கு போறியாமப்பா, என்ன நடக்குதுங்க?
யாரு வீட்டுக்கா?
ஆமா, நீ போகலையா?
நான் போகலையே.
போகலையா?
யார் சொன்னா?
கண்டது யாரு?
என்ன நம்ம என்ன பார்த்தோம்?
என்ன அப்படியா?
ஆமா, அங்கேயே கண்ணு என்னென்ன கண்ணு தெரியாம பேசிட்டு இருக்கா நீ?
ஆமாண்ணே, நானும் பார்த்தேன்.
இந்த மாதிரி ஆச்சார குடும்பத்துல பிறந்த நீ, அதனால இந்த வேலையில வச்சுக்கிட கூடாது, சரியாம்மா?
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பார்த்தோம். சரி, ஒரு வேலை இல்லை.
அப்படியா என்று ஊரவர்கள் பார்க்கின்றார்கள்.
ஆமா, சரி,
ஆமா
இவன் சொன்னாலும் கேட்க மாட்டாமனே, இவனை அடிச்சு வீட்டை வந்து கோயிலோடு வெளியே தள்ளுங்கள்.
என்று சொல்ல அவன் அப்படியே எங்கு வருகின்ற பாருங்கள்.
சரி, எங்கம்மா?
இந்த சிவகாமியுடைய அகரத்துக்கு வருகின்றார்.
வரும்போது அங்கே
ஆனால் இந்த லட்சுமியும் துணைகின்ற நட்டுவரும் வெளியூருக்கு நாட்டியத்திற்கு போயிருக்கிறார்.
அது தெரியாம இங்க வேதியன் வருகின்றான்.
அந்த மறையவனும் இந்த லட்சுமியை பார்ப்பதற்காக
சரி.
ஆமா,
அவர்களுடைய அகரத்துக்கு வருகின்றார்.
லட்சுமி, லட்சுமி அத்தை, நான் அந்த வேலை.
யார் பதவி? அண்ணியா.